ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் யோக ஞானம், சுழுத்தி, மனம் வெற்றிடமாகும் நிலை, விளக்கத்தெளிவு. சித்தர் பெருமக்களின் சொல்லாடல்களில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும் மறைப்பொருள் சூட்சுமங்களை உள்ளடக்கியதாகவும் இருப்பது சுழுத்தியாகும். சுழுத்தி என்பதனை பேருறக்க நிலை என்றும் விழிப்பு நிலை என்றும் புலன்களின் ஒடுக்கம் என்றும் மன ஒடுக்கம் என்றும் தூங்காமல் தூங்கும் விழிப்பு நிலை என்றும் நம் சித்தர் பெருமக்களால் வெவ்வேறாகவும் பார்க்கப்படுகிறது. சொல்லாடல்கள் தான் வெவ்வேறானதாக பார்க்கப்படுகிறதே தவிர அவர்களின் கருத்தியல் கோட்பாடு என்பது அனைவருக்கும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. மனிதராக தோற்றம் பெற்ற அனைவரிடத்திலும் மனம் என்பதே பேரியக்க நிலையாகவும் அதுவே அந்த மனிதனின் அனைத்து தன்மைகளையும் இயக்கங்களையும் தீர்மானிப்பதாகவே அமைகிறது. அதனால் மனிதன் என்னும் சொல்லே மனம் என்பதனை குறியிட்டு காட்டுவதுதான். ஆக மனதின் நிலைப்பாடு என்னவோ அதுவே மனிதனின் குணமாகவும் தன்மையாகவும் அமைந்துவிடுகிறது. ஆக மனம் வேறு மனிதன் வேறு என்ற வெவ்வேறான நிலைகளில் பிரித்து பார்க்கக்கூடாது. மனிதன் மாற வேண்டும் அல்லது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் கூட மனம் மாற்றம் அடைய வேண்டும் என்பதனை குறியிட்டு காட்டுவதுதான். அதனால்தான் அனைத்து சித்தர் பெருமக்களின் தேடுதல்களும் ஆய்வுகளும் மனம் சார்ந்து அதன் இயக்கம் சார்ந்தே அமைந்திருக்கும். மனம் என்பதே பழைய பதிவுகளின் தேக்கம்தான். எப்படி என்றால், ஒரு குழந்தையானது பிறந்து வளர்ந்து வரும்போதெல்லாம் அதற்கு மனதின் ஆதிக்க நிலையானது இருக்காது. அது வளர்ந்து வரும்போது தோன்றும் அனுபவங்கள் தான் அதன் அறிவாகி அதுவே பதிவுகளின் தேக்கமாக தோற்றம் பெறுகிறது. இந்த தேக்கங்களே அடுத்தடுத்து தோன்றும் தேடுதல்களுக்கும் அதுவே பதிலாகி மீண்டும் மீண்டும் வெளிப்படவும் ஆரம்பிக்கிறது. இப்படி ஒன்றிலிருந்து ஒன்றாக தோன்றும் அனுபவங்களே அடுக்கடுக்கான பதிவுகளாகவும் தொடர ஆரம்பிக்கிறது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்ற திரை இசைப்பாடலையும் நம் கவனத்தில் கொள்வோம். குழந்தையானது வளரும் சூழலில் ஏற்படும் அனுபவங்களே அந்த குழந்தையின் குணநலன்களை தீர்மானிக்கப்படுகிறது என்பதான நிலையில்தான் இந்த பாடலானதும் அமைந்திருக்கின்றது. இருந்தாலும் அனுபவ அறிவு மட்டுமே அந்த குழந்தையின் அனைத்து தன்மைகளையும் தீர்மானித்து விடுவதில்லை. கர்ம வினை என்ற பிறவி வழி தொடர்ந்து வரும் பழைய பதிவுகளும் அந்த குழந்தையின் தன்மைகளை தீர்மானிப்பதில் அடங்கும்.
அதாவது மரபு வழியாக பிறவிகளின் மூலம் வித்துக்களில் பதிவாகி வரும் பழைய பதிவுகளை குறிப்பிடுவதாகும். வித்துக்களில் பதிவாகியிருக்கும் பழைய பதிவுகளை நிகழ்காலத்தில் குழந்தைக்கு ஏற்படும் அனுபவங்களே அதனை வெளிக்கொணரவும் செய்யும். இந்த பழைய புதிய அனுபவங்களே மனதின் ஆதிக்க நிலையாகவும் தோற்றம் பெற்று அந்த குழந்தையின் அனைத்து தன்மைகளாகவும் வெளிப்படவும் ஆரம்பிக்கும். ஆக மனம் என்பது பழைய பதிவுகளின் கருவூலம் என்றே சொல்லலாம். இதற்கு உதாரணமாக கூற வேண்டுமானால், பிறந்த குழந்தையானது தாயின் மார்பகத்தை பற்றி கொண்டு பால் குடிக்கும் நிலையினை கூறலாம். மார்பகத்தில் தனக்கு பசிக்குண்டான பாலானது இருக்கிறது, அதனை பற்றி பருகலாம் என்பதான அறிவானது முன்பே பதிந்திருந்த அறிவாகத்தான் இருக்க முடியுமே தவிர அது புதிய அறிவாக எப்படி இருக்க முடியும்? மனிதனின் பிறப்பு, வாழ்வியல், மரணம் வரையிலும் மனமே அனைத்திற்கும் பிரதானமானதாக இருக்கும்போது அந்த மனதினை மனிதன் என்பதாக குறியிட்டு காட்டுவது பொருத்தமானதாகத்தான் இருக்கும். இதில் பிறப்பு என்பதினை மனம் எப்படி தீர்மானிக்கிறது என்பதான கேள்வியையும் எழுப்பி அதற்கான பதிலையும் அறிந்து கொண்டோமானால் மனம் என்பதனை பற்றி எழும் அனைத்து கேள்விக்கான தெளிவும் கிடைக்கும். மனித உயிரின் தோற்றமே பஞ்சபூதங்களின் இணைப்பால் தோற்றம் பெறுபவைத்தான். அதனால்தான் நம் சித்தர் பெருமக்கள் மனித தோற்றத்தினை நமச்சிவாய என்னும் பஞ்சபூத தத்துவத்துடன் இணைத்தும் கூறுகின்றனர். ஓர் உயிரின் பிறப்பு என்பதே ஆண் பெண் என்ற இரண்டு உயிர்களின் துடிப்பு மூலமே தோற்றம் பெறுவதாக உள்ளது. இந்த துடிப்பு என்பது காமம் என்பதின் இயக்க நிலையாகும். இந்த காமம் என்பது ஆண் பெண் என்ற இருவரின் மனம் என்பதின் உணர்வு நிலையின் மூலமாக தோற்றம் பெறுகிறது. இங்கிருந்துதான் பஞ்சபூதங்களின் இயக்கங்களும் இணைய ஆரம்பிக்கிறது. இருவரின் மனம் என்னும் ஆகாய தத்துவத்தின் மூலமாக காமம் என்னும் உணர்ச்சி நிலைக்கு ஆட்படும் போது காற்று தத்துவமாகிய மூச்சுக்காற்று அதிகமாகி அழுத்தம் உண்டாக, அதனால் காமாக்னி என்னும் தீ தத்துவமானது உண்டாகி உடல் உஷ்ணமாக, அதன் மூலமாக திடநிலையில் உள்ள ஜீவ வித்தானது நீர் தத்துவமாக நீர்த்து வெளியேறி பெண்ணிடம் கலக்கும்போது மண் தத்துவமாகிய பிண்டமானதும் தோற்றம் பெறுகிறது. ஆக ஆண் பெண் இருவரின் மனமும் ஆகாய தத்துவமாகும். சுவாசமாகிய மூச்சுக்காற்று காற்று தத்துவமாகும். காமாக்னியே நெருப்பு தத்துவமாகும். விந்து சக்தியே நீர் தத்துவமாகும். இதனால் உண்டாகும் பிண்டமே மண் தத்துவமாகும். இப்படி ஓர் உயிரின் தோற்றத்திற்கும் இயக்கத்திற்கும் மனம் என்பதே பிரதானமாக இருப்பதால் மனம் என்பதனை தனித்தும் பிரித்தும் பார்க்க முடியாது. மனிதனின் இயக்க நிலையினை மனதோடு குறியிட்டு காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அதனை ஆன்மா என்னும் பேரியக்க நிலையாகவும் பார்க்க வேண்டும். இதனை ஒன்றின் இயக்கமாக பார்க்காது தனித்தனியாக பிரித்து கொண்டு புரிதலை ஏற்படுத்தி கொண்டோமானால் மனதின் சூட்சுமங்களும் அதன் இயக்க நிலையும் என்றுமே விளங்காது. மனம் என்பதின் இயக்க நிலை என்பது அதன் போக்கிலேயே இருந்து கொண்டிருக்கும் நிலையில் மனிதன் என்பவன் யோகி என்றோ ஞானி என்றோ சித்தன் என்றோ அடுத்தடுத்த உயர்வு நிலைக்கு செல்லவே முடியாது. மனம் என்பதின் இயல்பு நிலை என்பது ஞானம் என்னும் பேராற்றல் நிலையாகும். இந்த ஞானம் என்னும் பேராற்றல் நிலைக்கு தன் மனதினை வடிவமைத்துக் கொள்பவனே உயர்வான நிலைக்கும் மாற்றமடைகிறான். மனமானது உயர்வான நிலைக்கு செல்வதையே சுழுத்தி என்பதாகவும் பார்க்கப்படுகிறது. மனமானது சுழுத்தி நிலைக்கு செல்லும் வழிமுறையினை காண்போம். பொதுவாக மனம் என்பது எப்போதும் அலைபாய்ந்து கொண்டும் எதையாவது தேடிக்கொண்டும் இருக்கும் இயல்பு நிலையினை கொண்டது. இந்த தேடுதல் என்பது ஐம்புலன்கள் வழியாக அறியப்படும் நிகழ்வுகளில் ஊடுருவி கொண்டே இருக்கும் நிலையாகும். இப்படி அறியப்படும் நிகழ்வுகளை தன் அனுபவமாகவும் தேக்கி வைத்து கொள்ளும். இதில் ஆழப்பதியும் அனுபவங்களானது வித்திலும் பதிவாகி கொண்டே வரும். இதைத்தான் மனம் என்பது பழைய பதிவுகளின் கருவூலம் என்பதாக முன்னதாகவே பார்த்தோம். இந்த பதிவுகள் ஏதுமற்ற நிலையில் மனமானது வெற்றிடமாக தோன்றும் நிலையினையே சுழுத்தி என்பதாக நம் சித்தர் பெருமக்கள் பாவிக்கின்றனர். இந்த நிலையினை பெற மனமானது இரண்டு நிலைகளில் மாற்றமடைய வேண்டும். ஒன்று, மூளையின் வித்துக்களில் பதிவாகியுள்ள பழைய பதிவுகளை மீண்டும் மீண்டும் வெளிக்கொண்டு வரும் நிலை. மற்றொன்று, ஐம்புலன்கள் வழியாக வெளிமுகமாக ஊடுருவி புதிய பதிவுகளை ஏற்படுத்தி கொள்ளும் நிலை. இந்த நிலையினை மனமானது பெற்றுவிட்டால் இந்த நிலையே மனம் ஒடுக்கம் பெற்று நிற்கும் சுழுத்தி என்னும் நிலையாகும். சுழுத்தி என்ற இந்த நிலைக்கு வேறொரு இயக்க நிலையினையும் முன் உதாரணமாக கூறலாம். அதுதான் மனிதனிடம் இயல்பாக இயக்கம் பெறும் உறக்க நிலையாகும். உறக்கம் என்ற நிலையிலும் சுழுத்தி என்ற நிலையிலும் மனமானது விசுத்தி என்னும் கழுத்து பகுதி ஆதார மையத்தில் தான் நிலை கொள்ளும். உறக்கம் என்ற நிலையில் மனதின் இயக்க நிலையானது இருக்காது. அதனால் புலன்களின் இயக்க நிலையும் இருக்காது. சுவாச இயக்கமும் உள்ளுறுப்புகளின் இயக்கமும் மட்டுமே நடந்து கொண்டிருக்கும். நம் சித்தர் பெருமக்கள் கூறும் சுழுத்தி என்ற நிலையும் ஏறக்குறைய உறக்கத்திற்கு ஈடான நிலைதான். அது விழிப்பு நிலையுடன் கூடிய உறக்க நிலையாகும். இரண்டிற்குமான வேறுபாடுகள் ஒன்றுதான். உறக்கத்தில் மனமும் இருக்காது, அறிவின் தன்மையும் இருக்காது. ஆனால் சுழுத்தி என்னும் நிலையில் மனமானது ஒடுக்கம் பெற்ற நிலையின் மூலமாக அறிவின் தன்மையானது மட்டும் ஓங்கி நிற்கும். இதனால்தான் சுழுத்தி என்பதனை பேருறக்கம் என்றும் தூங்காமல் தூங்கும் விழிப்பு நிலை என்றும் நம் சித்தர் பெருமக்கள் உரைக்கின்றனர்.